எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா தலைமறைவு. கெஹலியவுக்கு மீண்டும் விளக்கமறியல். அசிட் வீச்சில் பெண் உயிரிழப்பு. வேலை வாய்ப்பு இழக்கும் அபாயத்தில் சப்புகஸ்கந்த ஊழியர்கள். யாழில் பிறந்த நாளன்று யுவதியை கொன்ற இராணுவ வாகனம். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்தார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் டயானா காமகேவை சந்தேக நபராக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அதன்படி உரிய விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரை அவரது இல்லத்தில் காணவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதிவானிடம் தெரிவித்துள்ளனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட எட்டு சந்தேக நபர்களை எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மாளிகாந்த நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு மாளிகாந்த நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மனித இன்புலோகுளோபின் மருந்து இறக்குமதி சம்பவம் தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பலாங்கொட பிரதேசத்தில் அசிட் தாக்குதலுக்கு இலக்காகி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் பிரேமலதா என்கின்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டில் சமையலறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் பெண் மீது அசிட் வீசியுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். இதனையடுத்து காயமடைந்தவர் அயல் வீட்டார்களின் உதவியுடன் பலாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றியமைப்பதால் அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களின் வேலைகளை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. இருப்பினும் தற்போதுள்ள ஊழியர்களின் சுமார் இருநூறு பேரை அரசு நிறுவனங்களுக்கு பணியமர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சுத்திகரிப்பு நிலையத்தின் பழைய உட்கட்டமைப்பை நவீனத்துவப்படுத்தவும் மேம்படுத்தவும் தற்போதுள்ள முதலீட்டு தேவையின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுத்திகரிப்பு நிலையத்தின் செயற்பாட்டு திறன் மற்றும் நம்பகத்தன்மையை குறைந்தபட்சம் இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். இதேவேளை சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை திருகோணமலைக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் புத்தூர் கனகம் புளியடி வீதியில் இராணுவ வாகனம் மோதியதில் பிறந்த நாளில் ஜுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த ஜுவதி கனகம் புளியடி வீரவாணி சந்தியில் துவிச்சக்கர வண்டியில் பால் கொண்டு சென்றபோது விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் வாதராவத்தையைச் சேர்ந்த சுதாகரன் சாருஜா என்ற இருபத்தி மூன்று வயதுடைய ஜுவதியை உயிரிழந்துள்ளார். வீதியை கடப்பதற்காக குறித்த ஜுவதி வீதியோரம் நின்றபோது ஜுவதி நின்ற கரைக்கு மறுவாக எதிர் திசையில் புத்தூர் சந்தியிலிருந்து இராணுவ உயர் அதிகாரிகள் பயணித்த வாகனம் வேகமாக வந்துள்ளது. வீதியின் இடது கரையில் சென்ற இந்த வாகனம் வீதியின் வலது கரையில் நின்ற ஜுவதியை மோதி மரத்திலும் அருகிலிருந்த ரோலர் இயந்திரத்துடன் மோதி கவிழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த ஜுவதியை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சேர்ப்பதில் தாமதம் ஏற்படவே செல்லும் வழியிலேயே ஜுவதி உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜுவதியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதுடன் விபத்து தொடர்பான இராணுவத்திடம் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்துவிட்டதாக ஈரான் அதிகாரிகள் உறுதி செய்துவிட்டதாக ரெய்ஸ்டர் ஊடக நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி ரைசிக்கு மேலதிகமாக அங்கு பயணித்த ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ஹசைன் அமீர் அப்துல்லா ஹரியனும் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அசர்பைஜானிலிருந்து நாடு திரும்பிய ஜனாதிபதி மற்றும் ஒன்பது பேர் பயணித்த ஹெலிகாப்டரே விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா தலைமறைவு. கெஹலியவுக்கு மீண்டும் விளக்கமறியல். அசிட் வீழ்ச்சியில் பெண் உயிரிழப்பு. வேலை வாய்ப்பு இழக்கும் அபாயத்தில் சப்புகஸ்கந்த ஊழியர்கள். யாழில் பிறந்த நாளன்று ஜுவதியை கொன்ற இராணுவ வாகனம். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்தார்.